ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருமொழி, 10வது பாசுரம், கடைசி பாசுரம். இந்த பெரியாழ்வார் திருமொழியினுடைய முதல் பத்தின் கடைசி பாசுரம். ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வேய்த்தடந்தோழி சொல் விட்டு சிந்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை இறைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களைப் பெற்று மகிழ்வரே. ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வேய்த்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை இறைந்தும் வல்லவர் வாய்த்த நன் மக்களைப் பெற்று மகிழ்வரே. அன்று அன்றொரு நாள் ஆய்ச்சி யசோதை ஆழிப்பிரான் புறம் புல்கிய ஆழிப்பிரான் கண்ணபிரான் தன்னுடைய முதுகை வந்து கட்டி கொண்ட அந்த விஷயத்தை வெய்த்தடந்தோழி சொல் யசோதையின் வார்த்தைகளாக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். யசோதை சொன்னாளன் வெய்தடந்தோழி மூங்கிலை போன்ற அழகிய தோளை உடைய யசோதை தோழி யசோதை சொல் அவள் வார்த்தையாக விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த பெரியாழ்வார் பக்தியோடும் ஆனந்தத்தோடும் அருளி செய்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர். தமிழ் பாசுரங்கள் இவை 10 பாசுரங்களையும் வல்லவர். வல்லவர்னா திருப்பி சொல்கிறேன், பாசுரம் வாளுக்கு மனசால் ஒரு ஞாபகம் நல்லா சொல்லுவான். ரெண்டாவது அதனுடைய பாசுரத்தோட பொருள்னு தெரியும். மூணாவது பெரியாழ்வார் எந்த மனோநிலையில் எந்த மனோ ஓட்டத்தில் இந்த பாசுரங்களெல்லாம் எழுதியிருப்பார் அப்படிங்கிறதையும் யோசிச்சுன்னு பேசுவார். அப்புறம் இவர்களும் ஓதுவார், மற்றவர்களுக்கும் ஓதுவிப்பார். இதெல்லாம் பண்ணவா வல்லவர்னு நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. வாய்த்த நல்ல குணங்களை உடைய மக்களை பெற்று மகிழ்வரே. வாய்த்தாங்கிறது சாதாரண வெறும் வாய்த்து தான் போட்டிருக்கார். வாய்த்த நன்மக்கள்னாலே பெரிய விஷயம். வாய்த்த நன்மக்களை அந்த வாய்த்தால சிலதெல்லாம் சேர்த்துக்கோங்க. என்ன பெருமாள் மேலே பக்தி, நல்ல குணங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்கிற விஷயம், எல்லோரையும் சமமாக பார்ப்பது, எல்லோரிடமும் தோழமை கொண்டிருப்பது, இது மாதிரியான நல்ல குணங்கள் வாய்த்த மக்களை பெற்று மகிழ்வரே அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வேய்த்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை இறைந்தும் வல்லவர் வாய்த்தனன் மக்களை பெற்று மகிழ்வரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.